வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பா இருக்குதா, உடல்நிலையில எந்த மாதிரியான விஷயங்கள் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குதா, இல்லைன்னா ஏதாவது பாதிப்பு இருக்குதா, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மீனராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். காலச்சக்கரத்துல கடைசி ராசியா வரக்கூடியதாங்க இந்த ரெட்டப்பட ராசி. இந்த ராசிக்காரங்களுடைய சிறப்பான தன்மை என்னன்னா, இவங்க நீர் ராசி அமைஞ்சிருக்கிறதால இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்க, இறக்க குணம் அதிகமா இருக்கும். மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா ஓடோடி உதவி செய்யக்கூடிய குணம் உண்டுங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட ரகசியங்கிறது இருக்கும். நிறைய பேர் இவங்க கிட்ட ஆலோசனை கேட்க வருவாங்க. தன் குடும்ப விஷயம், பொருளாதார நிலையை பகிர்ந்து கொள்ள நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லலாங்க. இவங்களுக்கு இதுதான் பலவீனமே சொல்லலாம். ஏமாந்து போகிற விஷயமும் இவங்க தான். நல்லவங்க நம்பி நிறைய பேர்கிட்ட ஏமாந்து போயிடுவாங்க. தன் விஷயத்தை எல்லாமே பகிர்ந்துக்குவாங்க. இதனால நிறைய பாதிப்பு வரக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்க தான். தன்னை சுற்றி இருக்கக்கூடியவங்க நல்லவங்க கெட்டவங்க யாருங்கிறது இவங்களுக்காகவே தெரியும். ஆனால் ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்டு ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை இவங்களுக்கு இவங்களே மாட்டிக்குவாங்க. இவங்க எவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர்கிட்ட பழகுறாங்களோ அதே மாதிரி விலைக்கு போகக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா இவங்களுக்கு காசு பணம் முக்கியம் இல்லை. எந்த இடத்துக்கு போனாலுமே சுய கௌரவம் ரொம்ப முக்கியம். மதிப்பு மரியாதை கொடுக்கணும். தான் ஒரு இடத்துல மதிக்கப்படணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. மரியாதை கொஞ்சம் குறைஞ்சாலும் சரி அந்த இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. யார் வீட்டு பக்கமும் சரிங்க, இவங்க பொறுத்த வரைக்குமே உதவின்னு போய் கேட்டு நிற்க இவங்களுக்கு பிடிக்காது. கொஞ்சம் கூச்ச சுபாவம் உண்டு, பயந்த சுபாவமும் உண்டுன்னு சொல்லலாங்க. ஒரு சில நேரம் தைரியமாக செயல்படுவாங்க. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு தைரியமாக செயல்படக்கூடிய தன்மை இருக்கும். சில நேரங்களில் கொஞ்சம் பயந்த சுபாவத்தோடு இருக்கக்கூடியவங்களாங்க இந்த ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. கடைசி வரைக்குமே ஒருத்தரை பேச விட்டு அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத பார்க்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தான். முன்னேற்றம் அடையக்கூடிய ராசி இவங்க தான். பொருளாதாரத்துலையும் இவங்க சிறப்படையக்கூடிய ராசி இவங்கன்னே சொல்லலாங்க. குடும்ப பொறுப்பு, அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை தவிர்த்து பொருளாதார வாழ்க்கை எல்லாத்துலேயுமே சிறப்பாமையக்கூட யோகம் உண்டு. இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே பேச்சு திறமை சிறப்பாக இருக்கும். பெரும்பாலான மீனராசி அன்பர்கள் பேச்சு தொழிலாக கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீர் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மீனவர்களா, மீன்பிடி தொழிலாளர்களா, இல்லைன்னா நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கிறது இந்த மீனராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இவங்க பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு பெரும்பாலான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீனராசி அன்பர்களுக்கு நல்ல வீடு கட்டி வீட்டில் நல்லா குடியேறணும். இதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசையாகவும் இருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கை சிறப்பு தான். வாழ்க்கை துணை மேலே அதிகப்படியான பாசம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு வாழ்க்கையில ஒரு பக்குவம் என்னங்கிறத சின்ன வயசுல கற்றுருப்பாங்க. ஏன்னா குடும்ப பாரம், குடும்ப சுமை எல்லாமே சின்ன வயசுல இருந்து சுமந்து வரக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். அதனால எந்த நிலையிலுமே சீர சிறப்புமாக வரக்கூடிய யோகம் உண்டு. ஆனால் ஒன்றும் சேமிக்க தெரியாது. கொஞ்சம் காசு இருந்துட்டாலும் சரி ஏதாவது ஒரு வகையில் செலவு செஞ்சிருவாங்க. கொஞ்சம் ஆடம்பர செலவு தான் அதிகமாக இருக்கும். பெருமைப்பட வாழணுங்கிறது அவங்களுடைய எண்ணமாகவே இருக்கும். நீங்கள் பெருமைப்பட வாழ்றது முக்கியம்தான். சேமிப்பு வாழ்க்கையில் அதை விட முக்கியம். சிக்கன் அதை விட ரொம்ப முக்கியம். பெரும்பாலுமே நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சிட்டாலே சிக்கனுங்கிறது தன்னால் வந்துடும். அதனால் இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனத்தில் எடுத்துகிட்டு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கிறது நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது வரக்கூடிய ஏழு நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, அதுக்கு முன்னாடி மீன ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த காலகட்டம் மீன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அர்த்தாஷ்டம குரு இந்த நேரம் ராசிநாதன் குரு சஞ்சரிக்கக்கூடிய தன்மைங்கிறது கூடவே ஏழரை சனியோட ஆதிக்கம் இருக்குது. கொஞ்சம் விரைய அதிகம் தாங்க. நீங்கள் எதுக்காக ஒரு விஷயத்துக்காக பணம் ஏற்படுத்துவீங்க, ஆனால் அது வேறு வழியில தான் செலவாகிட்டே இருக்கும். வீடு மாற்றம், வேலையில மாற்றம், நிறைய அறிகுறி தென்படும். வேலையில ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் ஒரு குறைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. போதா குறைக்கு சொந்த பந்தங்களால் பகைங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புத்திசாலித்தனமாக இந்த நேரம் செயல்பட்டாகணும். அது மட்டும் இல்லாமல் பணப்பற்றாக்குறை கொஞ்சம் இந்த நேரம் இருக்குதுங்க. பணக்கவலை அதிகமாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோங்க. தெய்வ வழிபாடு, அதுவுமே குல தெய்வ வழிபாடு உங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிள்ளைகள் வழியில கொஞ்சம் கண்காணிப்பு செலுத்தணுங்க. பிள்ளைகளால் ஒரு சில பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பில்லை. தொடர்ந்து சுபகாரிய பேச்சுவார்த்தை முடிவாகும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்து வரைக்குமே நிறைய விஷயங்கள் பஞ்சாயத்தாக தான் இருந்திருக்கும். அதுவுமே மூத்த சகோதர வகையில் கொஞ்சம் பாதிப்பு, கூட பழகக்கூடிய வகையில் ஒரு நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. ஒரு நல்ல விஷயம் ஏற்படுதுன்னு நினச்சா கூட ஒரு பஞ்சாயத்து பண்ணி தான் அது உங்களுக்கு நல்ல நிலைக்கு கொண்டு வர மாதிரி இருந்திருக்கும். இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த நேரம் ரொம்ப முக்கியமாக நீங்கள் வேலையில் பாராட்ட வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுங்க. பெற்றவங்களுடைய ஆதரவும் சிறப்பாக இருக்குது. தொழிலை விரிவாக்கம் செய்யணும்னு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்கும். ஆர்வத்தோடு செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கூட பிறந்தவங்க தான் அந்த நேரம் உங்களுக்கு பிரச்சனை தந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க மனசை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நீங்கள் சாதாரணமாக இருந்தால் கூட உங்களை விட மாட்டாங்க. அதனால கொஞ்சம் அவங்ககிட்ட இருந்து ஒரு அடி தள்ளியே இருக்க பாருங்க. ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை ஏற்படுத்துறீங்கன்னா வேலை எவ்வளவுதான் அதிகமாக இருந்தாலும் புதுசாக வரவங்களை நம்பி பொறுப்பை ஒப்படைக்கக்கூடாது. அது தேவையில்லாத மன கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். எதுவாக இருந்தாலும் நீங்களே செய்ய பாருங்க. இடமாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாமே வர வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் தாராளமாக ஏற்றுக்கங்க. அதுதான் எதிர்காலத்துக்கு நல்லது. குருவோட பார்வை இந்த நேரம் சனி மேல பதிகிறதால சுப செலவு கொஞ்சம் இருக்குங்க. சுப செலவு வந்தால் நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். ஏன்னா பண வருமானம் இந்த காலகட்டம் நீங்கள் கொண்டு வந்தாலுமே ஏதாவது ஒரு விரை செலவு இருந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கிறது நல்லது. வீட்டுக்கு தேவையான விஷயத்தை வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த மின்சாதன பொருள் எல்லாமே வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதுவுமே வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாகன யோகம் உண்டுங்க. ஏற்கனவே வாகனம் வச்சிருக்கக்கூடியவங்க கூட பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன இல்லைன்னா வாகன வழியில ஏதாவது ஒரு விஷயம் இந்த நேரம் நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் இடமாற்றம் மாதிரியான விஷயம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில ஆரம்பத்தில் அது கொஞ்சம் தடை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் கண்ணும் கருத்துமாக செயல்படணும். மனசுல கலக்கத்தை ஏற்படுத்தக்கூடாது. நீங்களாவே தேவையில்லாமல் குழம்பிக்க கொள்ளக்கூடாது. எதுவாக இருந்தாலும் தைரியமாக செயல்பட பாருங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் மாற்று ஒரு விஷயம் வச்சிருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க தான். நீங்கள் இந்த நேரத்தில் எந்த அளவுக்கு திடமான ஒரு சிந்தனையோட முழு நம்பிக்கையோட செயல்படுறீங்களோ கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு.
வீடு மாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமாக பெண் தெய்வ வழிபாடு இந்த நேரம் செய்ய பாருங்க. வீட்டுக்கு பக்கத்தில் எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் தொடர்ந்து தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் தனவாக்கு ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறார். வருமானம் பொறுத்த வரைக்கும் உங்களால் கொண்டு வர முடியுங்க. குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு பணம் ஏற்படும். பண பற்றாக்குறைங்கிறது இல்லை. ஏழரை சனி இருக்கிறதால தான் உடல் நலனில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் என்னதான் மனசை நல்லபடியாக கொண்டு வந்தாலும் சரி, உழைப்பு அதிகமாக கொடுத்தாலும் சரிங்க, உடம்புல கொஞ்சம் பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால அதில் தான் பணம் விரயமாகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. வீணான அலைச்சல், தேவையில்லாத கற்பனை, கவலையை நீங்கள் குறைச்சிக்க பாருங்க. இதை செஞ்சுட்டாலே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி கூட பொறுத்த வரைக்குமே வாக்குவாதம் இல்லாமல் இருக்காது. ஏன்னா நீங்கள் பொறுத்த வரைக்குமே என்ன சொன்னாலும் வாழ்க்கை துணை அதுக்கு எதிர்வாதம் வைப்பாங்க. வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்குமே உங்களை கோபப்படுத்துகிற மாதிரி தான் இந்த நேரம் கொஞ்சம் சில செயல்பாடுகள் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே பொறுமையாக போக பாருங்க, புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா உங்களால் முடியலைன்னா இந்த நேரம் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்களாவே எடுக்க வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். முக்கியமாக இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பிரச்சனைக்கு எல்லாமே தீர்வு தரக்கூடிய வாய்ப்பாக தான் இருக்குது. நீங்கள் பயப்பட வேண்டாம். பண வருமானமும் சிறப்பாக இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் உங்கள் பெண்ணுக்கும் உங்கள் ஆண் பிள்ளைக்கும் கொஞ்சம் வரன் அமைகிறதுல தாமதம் இருக்கும். வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் உழைப்பு கொஞ்சம் அதிகங்க, பொறுப்பும் கொஞ்சம் அதிகம் தான். எதுவுமே உங்களால் ஒரு சமாளிக்கிறது சிரமமாக இருக்கும். ஆனாலுமே சம்பளம் வாங்கியாச்சு, கூலி வாங்கியாச்சு, அதுக்கு சரியான வேலை செய்யணும் இல்லைன்னு தான் இந்த நேரம் நீங்கள் தொடர்ந்து பாடுபட்டுட்டே இருக்கிறீங்க. இருந்தாலும் உங்களுக்கு பாராட்டு கிடைக்குங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம் முயற்சி செய்றீங்கன்னாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இடம் மாற்றம் கொஞ்சம் இந்த நேரம் உண்டு. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் விற்பனை லாபம் சிறப்பாக இருக்குது. புதுசாக முதலீடு மட்டும் தவிர்த்துக்கங்க. தொழில் வியாபாரிகள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் முன்பணம் இல்லாமல் ஒரு பணம் முன்பணம் யாராவது கொடுக்காம நீங்கள் கடனுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் அனுப்பக்கூடாது. இந்த நேரம் கொஞ்சம் ஏமாற்றம் காத்திருக்குது. சக கூட்டாளி வகையில் இந்த நேரம் ஒத்துழைப்பு கிடைக்காதுங்க. ஏதாவது எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு ஏமாற்றம் தான், கொஞ்சம் பார்த்துருந்துக்கங்க. ஏற்றுமதி துறை, இறக்குமதி துறை சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் பண வருமானம் எதிர்பார்க்க முடியாது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. வாய்ப்பு இந்த நேரம் சரியாக பயன்படுத்திக்கணும். அப்பதான் வருமானம் ஈட்ட முடியும். கொஞ்சம் உடல் நலத்துல கவனமா இருங்க. பண பற்றாக்குறைங்கிறது நேரம் கொஞ்சம் உங்களுக்குமே உண்டு. ஏழரை சனியோடு பிடியில் இருக்கிறதால ராகுவும் சேர்ந்துருக்கிறாரு. அதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நவகிரகத்துல ராகு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மறைமுகமாக எதிர்ப்பு இருக்குங்க. மனசுல ஏதோ ஒரு வேண்டா வெறுப்பாவே இருப்பீங்க, ஒரு விரக்தியோட இருப்பீங்க. இதே கட்சியில் இருக்கலாமா இல்லைன்னா வேற கட்சிக்கு போகலாமாங்கிற ஒரு மன போராட்டம் தான் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் இந்த காலம் பொறுமையாக தான் இருந்தாகணும். கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே முழு கவனம் கொடுக்கணுங்க. ஆர்வத்தோட செயல்படுங்கணும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே ஏதாவது ஒரு மனசோர்வோடு தான் இருக்கிறீங்க, அசதியோடு தான் இருக்கிறீங்க. அதை தவிர்க்க பாருங்க.
தேவையில்லாத மனசு போட்டு ஒரு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்களாவே பயத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறீங்க. பயங்கிறது வேண்டாம். இந்த காலகட்டம் மாணவ மணிகளுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை படிப்பு மட்டும்தான். அதுல நீங்க ஆர்வமா செயல்பட்டாலே போதுங்க, சிறப்பா இருக்குது. தப்பான மனசுல எண்ணத்தை மட்டும் வளர்த்துக்காதீங்க. தவறான பழக்க வழக்கத்துல ஈடுபடாதீங்க. கூட பழகக்கூடியவங்க மனசுக்கு சரியில்லைன்னு பட்டா, புதிய நண்பர்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே பழகக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரம் அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். முடிஞ்ச வரைக்குமே அவங்கள தவிர்த்துக்க பாருங்க. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயமா கொஞ்சம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். மனதளவில் கொஞ்சம் அப்பப்போ ஏதாவது ஒரு சோர்வு உணர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. அதை மட்டும் தவிர்க்க பாருங்க. பழைய கடன் பிரச்சனையை நினைச்சுதான் உங்களுக்கு அதிகப்படியான கவலை. முடிஞ்ச வரைக்குமே புதுசாக கடன் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் இந்த நேரம் ஏற்படுத்தக்கூடாது. அதை செஞ்சுட்டு இருந்தாலும் போதும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க. குடும்ப கவலை, குழந்தைகளை பற்றின கவலை, உடல்நல சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மனசுல ஏகப்பட்ட பாதிப்பு, இப்படி ஒன்று போனால் ஒன்றுன்னு தான் குழம்பிட்டு இருக்கிறீங்க. தேவையில்லாத கவலை இன்னும் தான் கஷ்டத்தை ஏற்படுத்தும். தைரியமாக ஆர்வமாக எந்த ஒரு விஷயத்தில் செயல்பட பாருங்க, சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்ப பிரச்சனை பொறுத்த வரைக்குமே வெளியே யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க வேண்டாம். அது இன்னும் தான் பெருசாகுமே தவிர கட்டுப்பாடாக இருக்காது. இந்த விஷயத்தை கவனம் செலுத்திட்டு வர பாருங்க, சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி சின்ன உடல் உபாதை இருந்தாலும் உடனடியாக அலட்சியம் பண்ணாமல் மருத்துவரை பார்த்துக்கிறது நல்லதுங்க. எதுவாக இருந்தாலும் இயல்பாகவே வைராக்கியத்தோடு வாழக்கூடியவங்க யாருங்கன்னா நீங்கள் தான். அதனால எதுவாக இருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்குதுன்னு நீங்கள் தைரியமாக செயல்படுங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. வீணான கவலை, வீணான உடல்நலை தான் பாதிக்கும். இந்த விஷயத்தை கவனம் எடுத்துக்க பாருங்க. ரொம்ப முக்கியமாக செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமான் வழிபாட்டை செஞ்சிடாதீங்க. என்னதான் போராட்டம் இருந்தாலும் வாழ்க்கையில தெம்பையும் தைரியத்தையும் வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு தான். அதனால செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல கந்தவேல் முருகனை தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. நல்லதே நடக்கும், கை மேல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.